ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலை எக்காரணத்தை கொண்டும் தள்ளி வைக்க கூடாது என மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை ஆர் கே நகரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆர் கே நகர் தொகுதியில் நடைபெறும் பணப்பட்டுவாடா சம்பவங்கள் வேதனை அளிப்பதாக தெரிவித்தார்.
போட்டி போட்டு கொண்டு இன்னைக்கு பணம்
ஆனால் தேர்தலை தள்ளி வைப்பது இதற்கு தீர்வாகாது என கூறிய பொன் ராதாகிருஷ்ணன், பணப்பட்டுவாடா புகார் தொடர்பாக விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இதுபோன்று தேர்தல் நடத்துவதில் எந்தவித பயனும் இல்லை. நான் நேற்றைய தினம் அல்லது நான் தொடர்ந்து சொல்லி வருவது போல, இப்படி தேர்தல் நடத்துறதுக்கு கூவி ஏலம் விட்டு விட்டு போயிடலாம். தேர்தல் நடத்துறதுல அர்த்தம் கிடையாது. ஆனால் தேர்தலை தள்ளி போடுறது ஒரு தீர்வாக முடியாது. காரணம், இன்னைக்கு கொடுக்கல நாளை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போவாங்க. தேர்தல் ஆணையம் இதை கடுமையாக எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.